இதனை அடுத்து விளையாடக்கூடிய அணியினர் நேஷனல் ஸ்போர்ட்ஸ் ஏர்போர்ட், அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய கே ஜி கே பூவாபுரம் அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அண்ணே கொஞ்சம் லேட் பண்ணாதீங்கண்ணே.
நீ ஹைட்டு அப்படியே வரப்ப.
ஏய் என்ன தெரியும் பாருப்பா.
வந்துட்டிய.
ஏய் போடா, ஒன்றரை நின்றா இங்க போயிட்டு.
வந்துட்டிய.
தங்கம் நிக்க மாட்டேன், நீ போ, நான் தங்கத்தை இங்க நிக்க சொல்றேன். போ, இங்க தங்கம் நிப்பேன். போடா, சேர்ல போய் உட்கார போடா.
டாஸ்வின் ஐம்பது நகரம் சூஸ் கோட்டு.
டாஸ்வின் ஐம்பது மேல் நகரம் சாஸ் கோட்.
மாமா அந்த ஒரே நிமிஷம் மாமா கூப்பிடுறேன்.
ஏய் போடா, அங்க போடா, தங்கம் இங்க போடா.
வந்துட்டேன்.
ஜெயிச்சு அண்ணா விட்டுரு. அதான் அந்த நம்ம போயிட்டேன். வேணாம்.
முத்து பிரதர்ஸ் இருக்காங்க,
இது தெரியல, என்னடா மண்டை தெரியல.
தெரியல தெரியல. நீ இப்படி சைடில் வந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு பார்த்தேன்.
இடம் இருக்க மாட்டேன்.
இடையில இருக்க மாட்டேன், நெட்வொர்க் எல்லாம் மறைச்சிக்கிட்டேன்.
ஏன் அது என்ன பண்ணுது?
இங்க வாரு, இதுதான் நெட்வொர்க்கு.
அதே மண்டை மறைக்கிறது
கிடைக்க மாட்டேங்குதா? உங்க ஊர்ல சும்மாவே ஒண்ணு கிடைக்க மாட்டேங்குது.
ரொம்ப பாயிண்ட் சொல்றத பார்க்கணும் இங்க.
நான் சொன்னா நல்லா இருக்கும். ஆமா ஆமா. அங்க போய் உட்காருங்க, உங்க இடத்த வெளியில சைடு.
வெயில படுறான்.
ஆமா, இங்க வாடா.
அங்க நவுத்துங்கடா, மறைக்கிறது எல்லாம்.
அண்ணே கொஞ்சம் அப்படியே சேர டைமரும் மறைக்கும்.
டைமர்லாம் மறைச்சாலும் பரவாயில்ல, அங்க வெளியே பாருங்க.
நீ தான் அதில் பார்க்குறேன் எனக்கு.
அதில் மறைக்கும் போது
கவுத்தனா நீ தெளிவா தெரியுவ.
கீழே எல்லாம் வந்தாங்கன்னா உங்களுக்கு காமிக்க நீ மறைச்சிடுவேடா.
அதையும் பார்த்துக்க.
Do or die third raid Usilampatti அணியினருக்கு third raid.
போத்தாரோடி நம்ம த்ரீ
வீடியோ மறைக்கும்.
ஏய், இது இது போட்டு வைடா.
ஆ.
அன்பு கடை வீட்டுக்கு.
பாத்துட்டு
வந்துட்டேன் அன்புமா.
வரான் பாரு, நூறு ஐஸ் அவனுக்கு. அவன் சாவுடா.
என்ன
இப்பதான் கேட்டார் அன்பு யாருங்க?
வா, சிவந்தி போன சொல்ல உடனே எத்தனை மணி கொண்டு போனானா?
யாரு?
உனே
ஐம்பது மேல் நகர் அஞ்சு, உசிலம்பட்டி மூணு.
வீரமணி
ஏய் நல்லா கவர் பண்ணிட்டு கேமரா, நீ அடி வாங்க போறேன்ட்ட.
தண்ணி ரெடி பண்ணு.
ஏய் எதுவும் தர்றதா?
ஏய் கூட வைங்க.
ஏய் எதுவும் தர்றதாடா?
தண்ணி கடை, தண்ணி கொண்டு
ஏய் எங்கடா ஸ்கூலு போயிட்டாங்களா?
போயிட்டு சீக்கிரம் படிடா.
லைன் நம்பர்லாம் தெரியல.
குடிக்க தண்ணி இல்லடா, அதை ஊற்றி வச்சுட்டு போயிட்டு எடுத்துருவா.
நீ இல்லை மாப்பிள்ள, என்ன கிளம்புங்க? எங்கே போய் மதியாரு? எத்தனை ஓடுது? ஸ்கூல் எத்தனை ஓடுது?
ம்.
இந்த அவ்வளோதான். ஐம்பது ஐம்பது தானே?
நைட்டு சொல்லியிருந்தா கூட ஏதாவது பண்ணிருப்பேன்.
நீங்கள் இறங்க லாரி
சிங்கப்பூர்
ஆ.
யாருக்கு ஒரு ரவுண்டு ஏதாவது டீம் இருக்க முடியாது.
பேபி
அறுபத்தி ரெண்டு பேரும் விளாட விளாட முடியாதா? சின்ன பிள்ளை விளாட விளாட முடியாதா?
அதான் சொன்னேன்.
ம். ஏய் அவன் ஏன்டா பக்கத்து பக்கத்தில் கொடுத்துரு? எல்லாம் ஒரே ஒரு எல்லாம் ஒன்றா இருப்பாங்க. ஏன்டா
எல்லாம் இவங்க வந்துட்டாங்களே.
சப்பானி
அரசன் வந்துட்டாங்களே. இரு அம்பு.
இங்கே
ஆ அன்பு
சின்ன போகிறது அடுத்த ரவுண்டு
அண்ணே.
நான் சொல்றது புரியுதா மாப்பிள்ள?
ஏ ஜம்பு அரசன்குடி வந்துட்டானே கேட்பான்டா.
இந்த ரவுண்டு இப்போ ரெண்டாவது ரவுண்டு
வந்துட்டேன். ஆ அவன் வந்துட்டான் போல.
நான் சொல்றது புரியுதா இல்லையா?
கேட்பான் ஏன்டா வந்துட்டேன்னு. எல்லாம் வந்தால் அப்படி கொத்துட்டுருவான். அரசாங்கம் சின்ன டீம் கீழே
இருடா, நான் சொல்றது புரியுதா இல்லையா? ஆ ஏய் அது மாதிரி பண்ணி விட்ரு. ஆ
ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிச்சிருவோம்மா. ஏமாம்மா போட்டு இழுத்துக்கிட்டு.
நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையா தம்பி? நம்ம அறுபத்தி அறுபத்தி மூணு டீம் வருது. அதுக்கப்புறம் முப்பத்தி ரெண்டு கேம் வருது. இருபத்தி நாலு ஏழு கேம் நடத்த முடியல.
ஐம்பது மேல் நகர் பன்னெண்டு, உசிலம்பட்டி நாலு.
அதோட முடிச்சுங்க, கரெக்டு தானே? அதோட முடிச்சுங்க.
ஐம்பது மில் நகரம் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளையும் உசிலம்பட்டி அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்று எட்டு புள்ளிகள் முன்னிலையில் ஐம்பது மில் நகரம்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் மூவாயிரம் அளித்த எனது அருமை மாமா மாடுபிடி வீரர் பிரசாந்த் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன்.
எங்கண்ணே வராங்களா? அடிச்சுக்கிட்டு பாரு.
ஏய் அது மாதிரி அறிவிச்சுடா.
பிரசாந்த் மாமா அப்படியே முன்னாடி வாங்க.
ஏய் அது மாதிரி அறிவிச்சிட அன்பு. அது மாதிரி முடிச்சு அப்படியே முடிச்சிரு. அதோட முடிச்சிரு அவ்வளோதான். ம்.
எங்க?
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு இறங்க வேண்டிய அணியினர் கேஜிகே புவா பிரதர்ஸ் அணியினரும் அதனை எதிர்த்து விளையாடும் நேஷனல் ஏர்போர்ட் அணியினரும் உடனடியாக ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எந்த அளவுக்குல வர்றீங்க? புரியல. ஆமா ஆமா.
உசிலம்பட்டி ஆறு, ஐம்பது மேல் நகரம் பதிமூணு.
சரி சரி, இங்கிட்ட உள்ள வந்துட்டீங்களா? சரி, ஓகே ஓகே.
கொஞ்சம் வேகமாக வரட்டு சொல்லுங்க.
ஐம்பது மேல் நகரம் பதிமூணு வெற்றி புள்ளிகளையும் உசிலம்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஐம்பது மேல் நகரம் ஏழு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் உள்ளது.
வாங்க, இது ரோடா?
யாரு வாட்டர் சப்ளை
ஏ சின்ன படம் தெரியுமில்ல,
யார் இல்லடா, சமைப்பார்ல அவரு.
சேவல் சில்லானுக்கு அடிச்சு கேட்கணும்.
அந்த ரோட்ல அப்படியே ஸ்ட்ரைட்டாக வாங்க, அப்படியே வாங்க. இங்கே கீழூர் போகிற ஸ்ட்ரைட்டாக வாங்க.
சில்லானுக்கு அடிங்க.
ஆ, அப்படியே இங்கே வாங்க.
ஏன் கமெண்ட் பாருங்க, நாலு ரோடு தாண்டி வராங்களா? கமெண்ட் பாருங்க.
ஏன்
இது கமெண்டே விடாம ரிப்ளை பண்ணுங்கிறதே ஒரு கமெண்டா ஒரு ஆள் போட்டுருக்காப்ல.
யாருக்கு யாருக்கு?
கொடுத்துட்டாங்கடா அவங்க. அடுத்த ரவுண்டு அறிவிச்சு தம்பு தம்பு அடுத்த ரவுண்டு அறிவிச்சு.
இதனை அடு இதனை
இதற்கு அடுத்தபடியா
இதனை அடுத்து விளையாடக்கூடிய அணியினர் நேஷனல் ஸ்போர்ட்ஸ் ஏர்போர்ட் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய கேஜிகே
உசிலம்பட்டி அணியினருக்கு third raid do or die.
KGK அணியினரை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அதுக்கடுத்து என்ன கேஜிகே
அரசகுடி
நான் வரலையே பிறந்தவனுக்கு எங்க
அண்ணே அரசமடி வந்துருச்சுண்ணே. போயிட்டாங்க சூரிய
எப்போ வந்து நான் வந்துக்கிட்டு இருக்காங்க? அது அவ்வளோதான்டா. ஏய்
சொன்னாங்க, தெரிஞ்சவங்க வந்துட்டாங்களாம். நைட்லேயே சொன்னாங்க, நைட்டே வரேன்னாங்களா, ஃபஸ்ட் ரவுண்டே வரேன்னு சொன்னாங்களா அவங்க. ஆ
ஏய் இழுத்து கட்டுறா. ஏய் ஸ்கோர் பண்ணு. டேய் ஸ்கோர் சொல்லு.
உசிலம்பட்டி ஏழு, ஐம்பதுமேல்நகரம் பதினாலு.
பதினாலு உசிலம் சரி அதனால யாராங்க ஐம்பதுமேல்நகரம் பதினாலு வெற்றி புள்ளிகளையும் உசிலம்பட்டி ஏழு வெற்றி புள்ளிகளையும் ஏழு வெற்றி புள்ளிகளை முன்னிலையில் ஐம்பது மேல் நகரம்.
இருடா ஒன்றரை, இரு இரு தம்பி இரு இரு. ஆ ம் சின்னாண்டா இல்லையே, கூல்கிட்ட இருக்கான்
உங்களுக்கு தான் அப்புறம் யாருக்கு?
அவன் வந்தாங்க பாரு அடுத்தது.
ஏய் தொக்கமாங்கடா. ஆ தொக்கம்
ஆ
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு இறங்க வேண்டிய அணியினர் கேஜிகே பூவா பிரதர்ஸ். அதனை எதிர்த்து விளையாடும்
நான் குரூப்பில் மெசேஜ் பண்ணிடுறா, குரூப்பில் மெசேஜ் பண்ணிடு.
நேஷனல் ஏர்போர்ட் அணியினர். இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என் ஃபோனில் குரூப்பில் சொல்லிடு, செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிக்க போகுதுன்னு.
ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம்.
நம்பர் என்கிட்ட நானே
ஏய் ஏய் அப்போ கிளம்புறேன் நான். ஏன் வரலையா? முருகா கிளம்புறேன் நான். ஏன் சொன்னியப்ப என்னவா?
மாமியார் விட்டு மாமியார் விட்டு விட்டு வர
கிட்டாருக்கு அடிச்சு.
பாலண்டாம்பட்டி
ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடம்.
ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம்.
லாஸ்ட் மினிட்ஸ், கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டம் முடிய கடைசி ஒரே நிமிடம். அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு இறங்க வேண்டிய அணியினர் K G K Poova brothers national airport அணியினர். இரு அணியினரும் ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ வெளில உட்காந்துரு, நீ தான் விளாண்டணும்.
இந்த கட்ட ஆட்டத்தில் வெற்றி பெற்ற அணியினர் ஐம்பது மேல் நகர் அணியினர். அண்ணே உசிலம்பட்டி அணியினர் அண்ணே கேப்டனை கொண்டு வாங்கண்ணே.